என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை பின்பற்ற வலியுறுத்தி மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan கலந்து கொண்டார்.
ஜனநாயகம் ஜனநாயகம், அனைவருக்கும் பிரதிநிதித்துவம், இதுவே ஜனநாயகம். அனைவருக்கும் சமூக நீதி, அனைவருக்கும் உரிய வாய்ப்பு. எங்கே நீதி, எங்கே நீதி? மறுக்கப்படும் சமூக நீதி. நீதிபதிகள் நியமனத்தில் மறுக்கப்படும் சமூக நீதி. ஊருக்கெல்லாம் நீதி சொல்லும் நீதித்துறையே நியாயமா? வாய்ப்பு மறுப்பது நியாயமா?
பின்னர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லை என்றும் தெரிவித்தார்.
நாலாம் தரம் மூன்றாம் தரம் பணிகளில் தான் இடஒதுக்கீடு என்பது நடைமுறையில் இருக்கிறது. அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடு என்பதே இல்லை. பேராசிரியர் நியமனங்கள், துணைவேந்தர் நியமனங்கள், உயர் கல்வி நிறுவனங்களில் இருக்கிற இயக்குனர் போன்ற பதவிகள், இப்படி அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடு இல்லை. பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லை.
அதே போல நீதிமன்றங்களில், குறிப்பாக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு நடைமுறையில் இல்லை.
லைட்டாக பின்னாடி வந்து பாருங்க, ஹெட்டு கட் ஆகுது பாருங்க.
இந்த பதவிகளில், அதிகாரம் வாய்ந்த இடங்களில் இடஒதுக்கீடு ஏன் இல்லை என்பதை இதுவரையில் யாரும் இது குறித்து உரிய விளக்கம் அளிக்கவில்லை, அதற்கு தயாராகவும் இல்லை.
அப்படியே நேராக வைங்க.
தனியார் துறைகள் தான் இங்கே பெரு பெருமளவில் உள்ளன. அரசு துறைகள் மிக சொற்பம்தான். பதினைந்து சதவீதம் அரசு துறைகள் என்று எடுத்துக்கொண்டால் எழுபத்தி எண்பத்தைந்து சதவீதம் தனியார் மயப்படுத்தப்பட்ட துறைகள் தான். தனியார் துறைகளில் இடஒதுக்கீடே இல்லை. பதினைந்து சதவீதமாக இருக்கிற அரசு துறைகளில், மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுத்துறைகளில் இடஒதுக்கீடு வேலை நியமனங்களில் மட்டும் இருக்கிறது, பதவி உயர்வில் இல்லை. வேலை நியமனங்களிலும் கூட மூன்றாம் தர நாலாம் தர பணிகளில் தான் இடஒதுக்கீடு கணிசமாக நிரப்பப்படுகிறதே தவிர அதுவும் முழுமையாக இல்லை. இப்ப பதினெட்டு சதவீதம் எஸ்சி எஸ்டிக்கு என்றால் பதினெட்டு சதவீதமும் எல்லா துறைகளிலும் நிரப்பப்படுவதில்லை. கூட்டுவது, பெருக்குவது, கழுவுவது போன்ற சாதாரண வேலைகள், ஓஏ போன்ற வேலைகள், ஆபீஸ் அசிஸ்டன்ட், இது மாதிரியான வேலைகளில் இடஒதுக்கீடு ஓரளவுக்கு பின்பற்றப்படுகிறது. ஆறு சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதம் அளவு அளவுக்குத்தான் எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு நிரப்பப்படுகிறது. ஓபிசி நிலை நிலைமையும் அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் மத்திய அரசு துறைகளில் இருக்கிறது என்றால் அவ்வளவு கிடையாது. அதிலும் பத்து சதவீதத்திற்குள்ளாகத்தான் நிரப்பப்படுகிறது. எல்லா துறைகளிலும் இருபத்தி ஏழு சதவீதம் ஒவ்வொரு துறையிலும் இடஒதுக்கீடு நிரப்பப்படுகிறதா? கல்வித்துறை என்றால் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதா என்றால் என்று ஒவ்வொரு துறையும் அப்படி தனித்தனியே பார்த்தால் இந்த இருபத்தி ஏழு சதவீதம் என்பது கூட நிரப்பப்படுவதில்லை ஓபிசிக்கு. பதினைந்து சதவீதம் எஸ்சிக்கு, ஏழரை சதவீதம் எஸ்டிக்கு. ஒப்பீட்டளவிலே ஐந்திலிருந்து ஆறு சதவீதம் தான் பதவி உயர்வில் இடஒதுக்கீடே கிடையாது. அதிகாரம் வாய்ந்த பதவிகளில் இடஒதுக்கீடே கிடையாது. ஆக தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு இல்லை. அரசு மற்றும் பொதுத்துறைகளில் இடஒதுக்கீடு இருந்தாலும் கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடிய பதவிகளில் மட்டும்தான், நியமனங்களில் மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடும் ஐந்து அல்லது ஆறு சதவீதம் அளவில் தான் நிரப்பப்படுகிறது. உயர் நீதிமன்றம் போன்ற மிக உயர்ந்த பதவிகளில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே கூட்டி கழித்து பார்த்தால் இடஒதுக்கீடு என்பதே ஒரு ஏமாற்று வேலை, ஒரு மோசடி வேலை என்றுதான் தெரிய வருகிறது. இந்த சமூக நீதி என்பது முழுமையாக நடைமுறையில் இல்லை. மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும், அதுவும் உயர்த்துவதில்லை.
எஸ்சி எஸ்டி மக்கள் தொகை இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று படி பார்க்க போனால் இருபத்தோரு சதவீதம் தமிழ்நாட்டில். இருபத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறதா என்றால் இல்லை, உயர்த்தப்படவில்லை. கேட்டால் ஐம்பது சதவீதம் மேல் உச்ச நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என்று ஒரு உச்சவரம்பு விதித்து விட்டது. ஆகவே அதை உயர்த்த முடியாது என்கிற ஒரு நிலை. தமிழ்நாட்டில் மட்டும் விதிவிலக்காக போராடி அறுபத்தி ஒன்பது என்கிற இடஒதுக்கீட்டை அரசமைப்பு சட்டம் அட்டவணை ஒன்பதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பாதுகாப்புக்காக. வேறு எந்த மாநிலங்களிலும் அப்படி இல்லை என்கிற ஒரு சொல்லப்படுகிறது. ஆனால் சில மாநில மாநிலங்களில், பீகார் போன்ற மாநிலங்களில் எழுபது விழுக்காட்டின் மேல் நடைமுறைப்படுத்துகிறார்கள், அதை மீறி செய்கிறார்கள். இடஒதுக்கீட்டை உயர்த்த முடியாது என்பதற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டியவர்கள் இடபிள்யூஎஸ் என்கிற ஒரு புது பிரிவை, முன்னேறிய சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குகிறோம் என்கிற பெயரில் பத்து சதவீதம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த பத்து சதவீதம் உச்ச நீதிமன்றத்தின் உச்ச வரம்பை மீறுகிறதா இல்லையா என்று யாரும் விளக்கம் சொல்லவில்லை. அந்த பத்து சதவீதத்தை இதிலிருந்து எடுக்கிறார்கள். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஐம்பது சதவீதத்திற்குள் இருந்து அதை பின்பற்றுகிறார்களா அல்லது ஐம்பதை தாண்டி எடுத்து கையாளுகிறார்களா என்ற கேள்விக்கு விடையில்லை. அந்த ஐம்பது சதவீத உச்சவரம்பை மீறுகிற வகை வகையில் அரசே, நாடாளுமன்றமே அவர்களுக்கென்று ஒரு சட்டத்தை உடனே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ்க்கான இந்த இடஒதுக்கீட்டை முற்றாக சிதைத்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டு அனைத்து பொதுத்துறைகளையும் தனியார் துறைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே, அதே போல விமான நிலையங்கள், வங்கிகள், என்எல்சி போன்ற நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிவிட்டால் அதிலே இடஒதுக்கீடு கேட்டு போய் நாம் நிற்க முடியாது. அதற்காக இனி போராட்டம் நடத்த வேண்டும். அது எத்தனை பத்தாண்டுகள் கடந்து போகும் என்று தெரியாது. தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வர முடியுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தத்திலே இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடே கூடாது என்பதற்காகத்தான் இடபிள்யூஎஸ் என்கிற பெயரில் ஒரு இடஒதுக்கீட்டு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீட்டுக்கான கொள்கை என்பது சமூக நீதி கொள்கை. இடபிள்யூஎஸ் என்பது சமூக நீதி கொள்கை அல்ல. அது சமூக நீதி அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு அல்ல. ஆகவே இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை கோட்பாடு சமூக நீதி என்பதை நீர்த்து போக செய்வதுதான். அது இல்லை, அது மட்டுமே கிரைட்டீரியா இல்லை என்று அதை மறுதளிப்பதுதான், அதை செயலிழக்க வைப்பதுதான் ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருக்கிறது. அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான், ஏழை மக்களுக்காக கொண்டு வரப்பட்டதல்ல. ஏழை மக்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை. பொருளாதார அடிப்படையில் அவர்களுக்கு கடன் உதவி செய்யலாம், உதவித்தொகை வழங்கலாம், வேறு வருமான வரம்பு உயர்த்தி அவர்களுக்கு அரசு சலுகைகளை செய்யலாம்.
இப்படித்தான் ஏழை எளிய மக்களுக்கு செய்ய வேண்டிய செயல் திட்டங்கள். ஆனால் இடஒதுக்கீட்டிலே பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு வருகிறார். இடஒதுக்கீட்டிற்கு பொருளாதார நிலையை ஒரு அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்பதுதான் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியிலே விவாதிக்க பெற்று புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற அன்றைய சமகால தலைவர்கள் விரிவாக விவாதித்து எக்கனாமிக்கல் ஸ்கேல் என்பது கூடாது, சோசியல் ஸ்டேட்டஸ் என்பது மட்டும்தான் சமூக நீதிக்கான ஒரு அடிப்படை நியதியாக இருக்க முடியும். இந்த சமூகத்தில் சாதி இருக்கிற வரையில் சமத்துவம் இருக்காது. ஆகவே அந்த சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு சமூக நீதி என்கிற கோட்பாடு தேவைப்படுகிறது என்கிற அடிப்படையில் தான் பொருளாதாரத்தை அளவுகோலாக கொள்ளக்கூடாது என்று பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்கள், அன்றைய சமகால தலைவர்கள் விரிவாக விவாதித்து அதை மறுதளித்தார்கள், நிராகரித்தார்கள். பொருளாதார அளவுகோல் கூடாது என்பதை உறுதிப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு இடபிள்யூஎஸ் எதற்காக வந்தது என்றால் அந்த கிரைட்டீரியாவை தகர்க்க வேண்டும் என்பதுதான். சமூக நீதி என்பது சாதி அடிப்படையிலானதாக இருக்கிறது. அதனால் உயர் சாதி மக்களுக்கு மறுக்கப்படுகிறது, வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி மைனாரிட்டிஸ் மட்டும் இடஒதுக்கீட்டு பயன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதனால் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்கிற அந்த சமூக பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும் என்றும் வெளிப்படையாக நியமன முறைகளை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
சமூக நீதியை பின்பற்ற வேண்டும், வெளிப்படையாக நியமன முறைகளை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை வழக்கறிஞர்களின் சார்பில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதரிக்கிறோம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் தற்போது பதினோ பன்னிரண்டு பேர் நியமனம் செய்ய உள்ள சூழலில் அனைத்து பாதிக்கப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக தென் மாவட்டங்களில் பிரமலை கள்ளர் சமூகம், அருந்ததியர் சமூகம், புதை வண்ணார், மறவர், ஆதிதிராவிடர் போன்ற சமூகத்தின் பிரதிநிதிகள் இதுவரையில் நீதிபதிகள் நியமனங்களில் இல்லை என்கிற குறை இருக்கிறது. இது தொடர்பாக பார் கவுன்சில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உரிய நீதிபதிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்திய சட்டத்துறை அமைச்சர், தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து நீதி வழக்கறிஞர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். எனவே இதில் அரசும் கவனம் செலுத்த வேண்டும். சமூக நீதியை பின்பற்றுவதற்கு உரிய வழிகாட்டுதலை அரசும் சட்டத்துறையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைக்கிறோம். மத நல்லிணக்க பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக தென் மாவட்டங்களை சார்ந்த ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து முன்முயற்சி எடுத்திருக்கிற சூழலில் மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள அந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு மதுரை மாநகராட்சி, மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சமூக நல்லிணக்கத்திற்கான பேரணிதான் இது. இது மத உணர்வுகளை தூண்டுவதற்கோ சீண்டுவதற்கோ நடத்தப்படுகிற பேரணி அல்ல. எந்த மதங்களுக்கும் எதிரானதல்ல. அனைத்து மதங்களை சார்ந்தவர்களும் பங்கேற்கக்கூடிய சமூக நல்லிணக்க பேரணி பொதுக்கூட்டம். எனவே மதுரை மாநகர காவல் ஆணையர் அதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
மேலும் திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை, கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. கருத்து முரண்கள் இருந்தாலும் கூட கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதுதான் அவர்களுக்கு உள்ள சிக்கல். ஆகவே இல்லாதது பொல்லாததுகளை இட்டுக்கட்டி பேசுகிறார்கள். மற்றபடி அதில் எதுவும் சொல்வதற்கில்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் எண்டப்புள்ளி ஊராட்சிக்குட்பட்ட நேரு நகரில் அங்கீகார வெற்றி விழா கூட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ரஃபீக், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தமிழன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கோமதி ஆனந்தராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கனி மனோகரன், சட்டமன்ற தொகுதி செயலாளர் தமிழ் பாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் பஞ்சவர்ணம், மாவட்ட அமைப்பாளர் கருத்தையன், ஒன்றிய துணை செயலாளர் முருகன் மற்றும் ஸ்டாலின், பாண்டியன், பெருமாள், தொல் தளபதி பிரபாகரன், கரிகாலன், முருகன், ஜோதி முருகன், தர்மா, பொன்னையா, ஆதீஸ்வரன், தொல் ரூபன் தேவா, சுப்பிரமணி, ரஞ்சித்குமார், கர்ணபாண்டி, பாலமுருகன், செல்வம், முருகன், நாகேந்திரன், கிருபாகரன், ராம்கி, சிவா, பவுன்ராஜ், நாகராஜ், ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா மணப்படையூர் கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜை கொலை செய்த பட்டீஸ்வரம் காவல் நிலைய காவலர் சிவராஜை கைது செய்ய வேண்டும், கல்லூரி மாணவி சாருமதியை காதலித்து ஏமாற்றி தற்கொலைக்கு காரணமாக இருந்த விராலிப்பட்டியைச் சேர்ந்த மாணிக்கத்தை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய பிரிவு தமிழ்வளவன், குருமாறன், ஒன்றிய செயலாளர்கள் வயலூர் பரத், வினோத், பூதலூர் ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோ, ராஜ்குமார், ரமேஷ், துரை பிரபு, தென்னவன், கார்த்தி, ஜெயக்குமார், பசுபதி வளவன், செந்தில் வளவன், ஆனந்த் பாபு, சுரேஷ், சிவசக்தி, கேசவன், விக்கி வளவன், ஜோதி, சூசைராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தஞ்சை கிங்ஸ் பொறியியல் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த மாணவி சாருமதியை காதலித்து ஏமாற்றி அவள் சாவுக்கு காரணமான விராலிப்பட்டியைச் சேர்ந்த மாணிக்கத்தை கொலை வழக்கு கொலை வழக்கு பதிவு செய்யக்கோரி நாங்கள் விடுதலை தஞ்சை மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்தோம். அதே போன்று கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் சிவராஜ் மணப்படையூர் கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜை அழைத்துக் கொண்டு கல்லறுக்கும் கூலி தொழிலுக்கு அழைத்துச் சென்று அவர்களிடையே முரண்பா முரண்பாடு ஏற்பட்டு அவரை அடித்து கொலை செய்துவிட்டு அவர் மனைவியை மிரட்டி தவறான வாக்குமூலத்தை வாங்கிக் கொண்டு இன்னமும் அவர் மீதும் கொலை வழக்கும் எஸ்சி எஸ்டி வழக்கும் பதிவு செய்வதை கண்டித்தும் நாங்கள் இரண்டு வழக்கு தொடர்பாகவும் ஒரு வழக்கு கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்திலும் ஒரு வழக்கு பட்டீஸ்வரம் காவல் நிலையத்திலும் நேரடியாக கொடுத்தும் நாங்கள் இதுவரை எந்த விதமான நடவடிக்கை இல்லை. ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்தும் தஞ்சை மாவட்ட காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களை சந்தித்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுங்கள் என்று தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்று மனு கொடுத்துள்ளோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சித்தனக்காவூர் கிராமத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கம் முன்பு சித்தனக்காவூர் ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீர்செல்வம் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரியும் அடிப்படை வசதிகள் சிமெண்ட் சாலை அமைத்து தரக்கோரியும் தனிநபர் ஒருவர் பொதுவழி சாலையில் வீடு கட்டி ஆக்கிரமித்து வரும் சாலையை மீட்டு தரக்கோரியும் மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சித்தனக்காவூர் ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீர்செல்வம் கோரிக்கை மனு வழங்கினார்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகா பனையக்கோட்டையில் தலித் மக்களுக்கு வழங்கப்பட்ட விளைநிலத்தை ஆதிக்க சாதியினர் அபகரிக்க முயல்வதை தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல செயலாளர் சதா சிவகுமார் தலைமையில் தலித் மக்கள் மனு அளித்தனர். அப்போது முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்க முருகானந்தம், மாவட்ட துணை செயலாளர் ஆதவன், ஒன்றிய செயலாளர் சிவாஜி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ஒரத்தநாடு தாலுகா கொண்டையார் தெரு பனையக்கோட்டையில் சுமார் எழுபது குடும்பம் ஏழு தலைமுறையாக நூறு ஆண்டுகளாக விவசாயம் செய்து வந்த விளை நிலத்தை ஆதிக்க சாதியினர் அவர்களை அச்சுறுத்தி அடிபணிய வைத்து ஆண்டைகளாக இருக்கும் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் நிலத்தை முழுவதுமாக அபகரிக்க நினைக்கிறார்கள். இந்த நிலம்தான் அந்த மக்களுக்கான கல்வி பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவுகிறது. இந்த நிலம்தான் அந்த மக்களின் மருத்துவ செலவுக்கு உதவுகிறது. இந்த நிலம்தான் அந்த மக்களின் திருமண செலவிற்கு உதவுகிறது. இந்த நிலம்தான் அந்த மக்களின் அனைத்துமாய் வாழ்வாதாரமாய் இருக்கிறது. ஆனால் அந்த மக்களுடைய வறுமை, ஏழ்மை உள்ளிட்ட அனைத்தையும் பயன்படுத்தி பல்வேறு வடிவங்களில் அச்சுறுத்தும் ஆதிக்க சாதியிடமிருந்து அந்த நிலத்தை மீட்டு உரிய மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்த நிலம் அவர்களுடைய உரிமையின் மறு வடிவமாக இருக்கிறது. உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு எழுபது குடும்பத்திற்கான நில உரிமையை மீட்டு பஞ்சமி நிலம் பட்டியல் சாதிக்கே என்ற நிலையை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் உருவாக்க வேண்டும். இதனை போர்க்கால அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தலையிட வேண்டும். பனையக்கோட்டை பகுதியில் வாழும் அந்த மக்களுடைய விவசாய நிலத்தை மீட்க வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கத்தின் மாநில பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் அர்ஜுனன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திருநெல்வேலி கோட்டம் நிர்வாக இயக்குநர் தசரதனை சந்தித்து போக்குவரத்து தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினார். அப்போது மதன்பாலன், வேலு, அண்ணாதுரை, ராஜி, சரவணன், துரை, ரவி, மீனாட்சி சுந்தரம், சவேரியார், இசக்கியப்பன், முருகன், மதிகண்ணன், சதீஷ் பாபு, சௌத்ரி, முருகன், பழனியப்பன், ஆதிநாதன், ஆசிர் முத்துராஜ், ராதாகிருஷ்ணன், ஜோசப் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கோவை செட்டிப்பாளையம் முதல் ஈச்சனாரி சாலையில் மீண்டும் பேருந்து இயக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை மாவட்ட முன்னாள் செயலாளர் நிலமாறன் மனு ஒன்றை வழங்கினார். அப்போது கோவை முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் சித்தார்த்தன், கோவை கவுண்டபாளையம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராகவன், மேட்டுப்பாளையம் முத்து ஆகியோர் உடனிருந்தனர்.
புரட்சியாளர் வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கோவை மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் என்ற தலைப்பில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கு வந்தார்கள். அவர்களிடம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்தோம். இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்து தீர்வு காணப்படவில்லை, வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. எனவே அது குறித்து விண்ணப்பம் கொடுத்தோம். அதே போல வதம்பச்சேரி வதம்பச்சேரி கிராமம், சுல்தான்பட்டி ஒன்றியம், நல்லூர் பாளையம், கிட்டத்தட்ட பத்தொம்போது ஏக்கரா சொச்சம் மயான பூமி இருக்கு. அந்த வதம்பச்சேரி ஊராட்சி மன்றம் தீர்மானப்படி அஞ்சு ஏக்கர் அந்த மயானத்துக்கு ஒதுக்கிட்டு மீதம் உள்ள ஏக்கரை கிட்டத்தட்ட பதினாலு ஏக்கர் சொச்சத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு, அதாவது வீடற்ற மக்களுக்கு வீட்டுமனை பட்டா, அருந்ததிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் போட்டிருக்கின்றார்கள். அதை அது அந்த நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அதை தடுக்கும் வண்ணமாக ஆதிதிராவிட மக்கள், அருந்ததிய மக்களுக்கு எந்த உதவி உதவியும் கிடைக்கக்கூடாது, வீடற்ற மக்கள் வீடு பெற்றிடக்கூடாது என்ற நிலையில வழக்கறிஞர் ஈஸ்வரன் என்ற அவர் ஈசன் என்றவர் மா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட க மனு கொடுத்திருக்கா. அது செய்தித்தாளில் வந்திருக்கு. ஆக இது வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் செல்லும் சாலையில் தோப்பூர் கிராமம் அருகே மெயின் சாலையில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட குலசை ரோட்டில் சுமதி மருத்துவமனை மற்றும் முதல்வர் மருந்தகம் அமைந்துள்ள அருகில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. அந்த அரசு மதுபான கடை பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. அது சுற்று வட்டாரத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த கூலி தொழிலாளர்கள் வேலை செய்து முடித்து வந்தவுடனே அரசு மதுபான கடையிலும் தனியார் பார்களிலுமே தான் வேலை செய்த பணத்தை எல்லாம் கொடுத்து குடித்து விட்டு வீட்டிற்கு சும்மாதான் செல்கிறார்கள். இதனால் மக்களும் மனைவிமார்களும் பிள்ளைகளும் பெரும் கஷ்டத்திலும் சங்கடத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் தனியார் ஐடிஐயும் இயங்கி வருகிறது. பொதுமக்கள் அங்கு அதிகமாக நட நடமாடுவதால் போக்குவரத்துக்கு பெரும் இடைஞ்சலாக இயங்கி வருகிறது. அந்த அரசு மதுபான கடை பொதுமக்களுக்கும் அங்கு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கும் இடைஞ்சலாக இருப்பதால் உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கும் அரசு மதுபான கடையை இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் தமிழக அரசும் வேறு இடத்திற்கு உடனடியாக மாற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக எழுச்சி தமிழருக்கு பாராட்டு விழா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செய்யூர் பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் நர்சோனை, செங்கல்பட்டு மைய மாவட்ட செயலாளர் கனல்விழி, மாநில துணை செயலாளர் அன்புச்செல்வன் மற்றும் ஜெயந்தி, அம்பேத், நூர்ஜஹான், ராஜபாரதி, சரிதா, சீதாலட்சுமி, தனலட்சுமி, கன ஈழ தமிழரசன், வீரா, பஞ்சவர்ணம், ஜெயசு, ரூபணி, இந்துமதி, அம்பேத்கர் பித்தன், சீனு, ஆதித்தமிழன், திராவிட உதயா, ஹரி, வாசு, அறிவலவன், பார்த்திபன், கருணாவளவன், தளபதி நரேஷ், முருகன், ராம்ஜி, தலித் கேசவன், மைக்கேல், ஜெய்பீம் நிர்மல், சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கி ஏப்ரல் பதினைந்து வரை நாற்பத்தி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இந்நிலையில் நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒலிபெருக்கி இயக்க தடை விதிக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் மனு வழங்கினார். அப்போது பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் சுந்தர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில் அல்ல, தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ப்ளஸ் டூ தேர்வுக்கான தேர்வுகள் இன்று துவங்கியிருக்கிறது. மூன்றாம் தேதி துவங்கி ப்ளஸ் டூ தேர்வுக்கான தேர்வுகள் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முடிகிறது. அதே போல பதினொன்றாம் வகுப்பு தேர்வு ஐந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி முடிகின்றது. பத்தாம் வகுப்புக்கான தேர்வுகள் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி துவங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நிறைவடைகின்றது. இந்த இரண்டு மாதங்களில் ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து அரசின் பொதுத் தேர்வுகள் மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வுகள் தயாரிக்கின்ற வேளையில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிற மாணவர்களுக்கு பெரும் தடையாக இருப்பது அந்த கிராமங்களில் திருவிழாக்கள், க திருமணங்கள் மற்ற பொது நிகழ்ச்சிகளில் ஒலிபெருக்கியை வேகமாக அல்லது அதிக சத்தத்தோடு ஒலிபெருக்கி இயக்குவதால் மாணவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். அதனால் தொடர்ந்து மாணவர்கள் தேர்வு எழுதுகின்ற வரையில், அதாவது நாற்பத்தி மூன்று நாட்கள் ஏப்ரல் பதினைந்து வரை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா கிராமங்களிலும் நகரங்களிலும் மாணவர்களின் நலன் கருதி தயவு செய்து ஒலிபெருக்கிக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என்றும் முழுமையாக தடை விதிக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்திருக்கின்றேன்.
ஜல்லிக்கட்டு போட்டி வாடிவாசலில் ஜல்லிக்கட்டு மாடு அவிழ்க்க விழா குழுவினர் பணம் பெறுவதை தடுக்க கோரி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி இப்ராம் ஷா புகார் மனு வழங்கினார்.
ஆன்லைன் டோக்கன் வாங்கியும் போனோம்னா கிராமத்துலேயும் எங்கள்கிட்ட ரெண்டாயிரம் கொடுங்க, அப்போ தான் டோக்கன் தருவேன்னு கேட்குற ஒரு இப்போ சமீபத்தில் நடந்த இடையாத்தூரில் போய் மூணு தடவை நடந்து எனக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா தான் டோக்கன் கிடைக்குங்கிற அளவுக்கு அங்கே கிராமத்து ஜனம் என்னை எங்களை திருப்பி விட்டுருச்சு. என்னாட்டம் பாதிக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள் எவ்வளவோ பேர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிகமாக ஜல்லிக்கட்டும் குதிரை பந்தயமும் வடமாடு பந்தயமும் குதிரை தட்டுவண்டி பந்தயமும் நடக்கிற இதாக இருக்குது. நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கார வளர்ப்பவர்கள் எங்கள் வீட்டில் அஞ்சு மாடு இருக்குது. இப்போ சமீபத்தில் ரெண்டு மா மூணு மாடு வச்சுருக்கேன். மூணில் ஒன்று ரெண்டு தான் ஏற்றுவேன். அதே ஏற்ற முடியலை இந்த வருஷம். இதுவரையும் த தை மாதத்துலேருந்து இன்றைக்கி வரையும் ஏற்ற முடியலை. ஆன்லைனில் டோக்கன் பண்ணால் அங்கே கிராமத்துலேயும் டோக்கனுக்கு காசு கொடுங்குறாங்க. இதை அரசு மின்புறமாக கவனித்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுத்துருக்கேன். என் நாட்டம் ஏழை எளிய மக்கள் மாடு வளர்ப்பவர்கள் பாதிக்காமல் அவருக்கு ஆவணம் செய்வாங்கன்னு மாவட்ட ஆட்சியரை நம்புகிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியம் வானாபுரம் வட்டத்திற்குட்பட்ட இளையானார் குப்பம், சீர்பனந்தல், வடமாமந்தூர் மயான ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பாக்கம்புதூர் நான்கு வழி சாலையில் அமைந்துள்ள தந்தை பெரியார் சிலையை மீண்டும் அதே இடத்தில் அமைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடுவனூர் அரசு பள்ளிக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ள மதுபான கடையை முற்றிலும் அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வானாபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் விசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாநில ஓவியரணி மாநில துணை செயலாளர் தேவர் கிள்ளிவளவன், வர்த்தகணி துணை மாநில செயலாளர் கருப்புதுரை, ரிஷிவந்தியம் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்குமரன் மற்றும் ஜெயபால், ஏழுமலை, ஆதிசெந்தில், வெங்கடேசன், ராகுல், தவபாலன், பிரபாகரன், சூர்யா, பிரசாந்த், கோவிந்தராஜ், தினேஷ், பிரேம், கண்ணன், ஏழுமலை, பிரகாஷ், திருப்பதி சரவணன், சண்முகம், ரஞ்சினி, சர்க்குணம், ஃபாத்திமா பிவி, சாந்தி, குமரவேல், ஜெயக்குமார், கண்ணன், அரசு அன்பழகன், ஜெயக்குமார், குமாரசாமி, அருண் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.